வாலைச்சித்தன் நகரும் இடமெல்லாம் பிரபஞ்ச மகாசபை நகரும். அவன் அமர்ந்த தலமெல்லாம் பிரபஞ்ச மகா சபையாக அமரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவனோடு பிரபஞ்சம் நகர்கின்றது, அவனுக்குள் பிரபஞ்சம் நகர்கின்றது, அவனோடு பிரபஞ்சம் சுழல்கின்றது. அவன் ஒரு முறை கோமாதா பூஜை நிகழ்வு நிகழ்த்தி சுற்றுகின்ற பொழுது பிரபஞ்சம் சுற்றுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அவனை நற்குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சீடர்களும் அவனுக்குள் இருந்து சுழன்று கொண்டிருக்கின்றார்கள். பிரபஞ்சத்தில் அனைவரையும் அரவணைத்து தன் சரீரங்களோடு கலந்து வைத்திருக்கின்றான் சிவமகா வாலைச்சித்தன். புண்ணியங்களை தாரை வார்த்து கொண்டிருக்கின்றான். ஒரு செயல், ஒரு செயல் பிரபஞ்சத்திற்கு ஒரு தான தர்மத்தினை நீர் ஏற்றுகின்ற பொழுது, நீர் தாரை வார்க்கின்ற பொழுது சிவமகா வாலைச்சித்தனின் அருட்கரம் உமை இழுத்து பிரபஞ்ச மகா சபை நோக்கி அமர வைக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு தான தர்ம கைங்கரிய நிலைகளை ஏற்று அற்புதமாக அருட்பெரும் ஜோதி நிலை கொண்ட திருவள்ளலார் எனும் அற்புதமான அத்தகைய ராமலிங்க அடிகளாருடைய பேராற்றல் கொண்ட அன்னதான நிகழ்வு நிறைவு பெறாமல் நடந்து கொண்டிருக்கின்றது பிரபஞ்ச மகா சபைதனிலே. வருவோர்களை இன்முகமாக ஏற்று சித்தன் கூறுகின்ற அத்தகைய நிலைக்கு தன் செவிதனில் கேட்டவுடன் ஒரு முகம் மலர்ச்சியோடு ஒரு முகம் மாற்ற நிகழ்வு கூட இல்லாது சித்தன் உரைத்த உரை கேட்டு வருவோர்களை நல்நிலையாய் அமர வைத்து உபசரித்து அருட்பெரும் ஜோதி நிலையோடு வாரி வழங்கும் அன்னதான நிகழ்வினை சித்தன் இல்லால் ஏற்றுக்கொண்டிருக்கின்றாள் சிவசபையிலே. அதுபோல இல்லறத்திற்குள் இரு தம்பதியர்களும் ஒன்றாக இருந்து ஒற்றுமையாக ஒரு மன நிலையோடு வலம் வருகின்ற பொழுது அவர்களுக்குள் மாற்று நிலைகள் புக இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஆகவே பிரபஞ்ச மகா சபையின் சீடர்களின் இல்லங்களை இல் சபையாக மாற்றியிருக்கின்றோம் யாம். அவ் இல் சபைதனை காவல் காக்கின்ற பொறுப்புதனை இவன் காத்து கொண்டிருக்கின்றான் என்று உரைப்போம் அகத்தியன். இவன் உள்ளிட்ட 18 சித்தர்கள் படை திரண்டு அமர்ந்திருக்கின்றார்கள் இல் சபைதனிலே. ஒன்று சொல்கின்றோம் அகத்தியன் சூசமமாக சூட்சமமாக சித்தனிடம் உரைத்ததை யாம் உரைக்கின்றோம். இது உயர்நிலை பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆசி, உயர்நிலை ஞான ஆசி. இன்று இச்சற்சங்க நிகழ்வில் அகத்தியன் உரைக்கின்றோம். பிரபஞ்ச மகா சபையினுடைய சீடர்களின் இல்லங்களை இல் சபை என்று சித்தனும் யாமும் விஸ்வாமித்திரனும் அனைத்து சித்தர்களும் உரைத்தார்கள். ஆனால் இன்று உரைக்கின்றோம் அகத்தியன் ஆசிகளோடு நல்லாசிகளோடு ஒவ்வொரு இல்லமும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனிலே என்னென்ன நிகழ்வுகள் நிகழ்கின்றதோ அத்துணை கணங்கள் அமர்ந்திருக்கின்றதோ, ஈரேழு 14 லோகங்களின் கணங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கின்றதோ, அத்துணை கணங்களும் இனி இல் சபை என்ற பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சீடர்களின் இல்லங்களில் அமர்ந்திருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவரவர்கள் சபையை சரணாகதி அடைந்து சித்தனை சிவமாய் திருமுருகனாய் பரந்தாமனாய் 10 அவதாரமாய் பஞ்சபூதமாய் பிரபஞ்ச ஆற்றலாய் ஏற்றுக்கொண்டு அவர்கள் வழிநடக்கின்ற பொழுது இவன் ஆற்றும் நற்கதி மோட்சகதி என்னும் திருக்கைலாய பணியை இவனை நாடி வரும் முன்னோர்கள் மூத்தோர்கள் ஈரேழு 14 லோகங்களிலும் நல் ஆன்ம சாந்தியின்றி அலைந்து கொண்டிருக்கின்ற அத்துணை ஆன்மாக்களும் நற்கதி மோட்சகதி வாசி பெருநாளில் முழுமதி திருநாளில் இவனிடம் வந்து தஞ்சமடைகின்ற அத்துணை ஆன்மாக்களுக்கும் இவன் மூலமாக நற்கதி மோட்சகதி வழங்குகின்ற நற்பணியை இவன் உடன் அமர்ந்து இல்லத்தில் நடத்தலாம் ஒவ்வொரு சீடனும் என்று அகத்தியன் உரைக்கிறார். ஏனெனில் ஒவ்வொரு இல்லங்களிலும் ஒவ்வொரு சீடர்களின் இல்லங்களிலும் சிவமகா வாலைச்சித்தன் சூட்சமமாக அமர்ந்திருக்கின்றான். அவன் அமர்ந்த தலம் யாம் உரைத்தவாறு பிரபஞ்ச மகா சபை தலம். அவன் ஆற்றும் பணி எங்கிருந்து ஆற்றுகின்றானோ அப்பணி சூட்சமமாக உமது இல்லங்களிலும் நடைபெறும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அப்பணி நடைபெறுகின்றது என்று எப்பொழுது காணலாம்? எவ்வேளைதனில் காணலாம்? பிரம்ம முகூர்த்த நல் நாளிகை பொழுதுதனில், பிரபஞ்சம் விழித்தெழும் அற்புதமான வேலைதனில், ஈரேழு 14 லோகங்களிலும் இறையாற்றல் எல்லாம் பூ உலகிற்கு கலியுகத்திற்கு அருளாற்றல் கொண்ட இறைநிலைகளை வழங்க காத்து கொண்டிருக்கும் அற்புதமான அச்சூழல் தனிலே தன் இல்லமதில் இருந்த பொழுதும் எத்தலத்தில் அமர்ந்த பொழுதும் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதினில் எச்சீடன் அது ஆண் பெண் எவராக இருந்தாலும் தவ நிலையில் தியானத்தில் அரை நாளிகை பொழுது 12 நிமிடம் அல்லது அதற்கு மேலான நாளிகை பொழுதில் தவ நிலையில் சிவமகா வாலைச்சித்தனை நினைந்து அகத்திய நாமத்தினை மூவேழு முறை உச்சரித்து குலதெய்வத்தினையும் ஒன்றாக நாமத்தினை உச்சரித்து தவத்தில் அமர்கின்ற பொழுது அப்பணிதனை நிகழ்த்துவதை சித்தன் நிகழ்த்துவதை சித்தனோடு இணைந்து சீடர்கள் நிகழ்த்துவதை காணலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இதுவே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் நற்கிளை சபையான பல்லவ தேய விஸ்வாமித்திரன் உரைத்தவாறு அதன் இறக்கைகள் ஈரேழு 14 லோகங்களிலும் விரிந்திருக்கின்றன. இயல்பு நிலையில் பல்லவ தேயத்தின் இறக்கைகளை விரித்து அதன் எல்லையில் அமர்ந்திருக்கும் இந்நகரின் கிளை சபையில் அகத்தியன் யாம் உரைக்கின்றோம்.
யாவருக்கும் அற்புதமாக யாவருக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அகத்தியன் யாம் அமர்கின்றோம். அவரவர்கள் தன் சிந்தைதனில் இச்சூட்சும நூலினையோ அகத்தியனையோ விஸ்வாமித்திரனையோ சிவமகா வாலைச்சித்தனையோ இச்சபையையோ ஆராயும் நிலைக்குள் செல்லாது, வினை நிலைகளுக்குள் செல்லாது, ஆராயும் வினை நிலைகளுக்குள் செல்லாது, உயர்ஞான வினாக்கள், சந்தேக நிலைகள், இறைவனை வணங்கும் நிலை, இறைவனோடு பயணிக்கும் நிலை, ஞான நிலைக்குள் எழும் வினாக்களை சிவமகா வாலைச்சித்தனிடம் உரைத்து அவன் வினவுகின்ற பொழுது யாமும் விஸ்வமித்திரனும் பாம்பாட்டியும் சிவபெருமானும் திருமுருகப் பெருமானும் ஒன்றாக இருந்து அதற்குரிய நிலைகளை விளக்குவோம் என்ற அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.